வணக்க நண்பர்களே, ஆன்லைனில் ஆபாசம் படம் பார்க்க இனி பாஸ்போர்ட் இருந்தால்தான் பார்க்க முடியும் என பிரிட்டன் அரசு அறிவித்துள்ளது. ஆன்லைனில் ஆபாச படம் பார்ப்பவர்கள் தங்களது வயதை நிரூபித்தால்தான் ஆபாச படம் பார்க்க முடியும். குழந்தைகள் ஆபாசம் படங்களை பார்ப்பதை தடுப்பதற்காக இந்த சட்டம் வந்துள்ளது. 1/3 ஆபாச படங்களை கொண்டவையாக இருக்கும் பிரிட்டன் இணையதளத்தை பார்க்க இனிமேல் வயதை நிரூபிக்க வேண்டும். இனிமேல் இலவச ஆபாச பட தளங்களை பார்ப்பதற்கு கூட பாஸ்போர்ட் அல்லது ஓட்டுநர் உரிமம் வைத்து வயதை நிரூபித்தால் மட்டும்தான் ஆபாச படம் பார்க்க முடியும். எக்கனாமி டிஜிட்டல் சட்டம் 2017ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட இந்த சட்டம் பலமுறை தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் ஏப்ரல் மாதம் முதல் இந்த சட்டம் அமலுக்கு வர உள்ளது. இந்த மாதிரி மேலும் பல வெளிநாட்டு செய்திகளை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.